அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் என்னும் இந்த யூடியூப் காணொளியில் நம்முடைய தெய்வமாகிய திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய பேருபதேசம் எனும் மகா உபதேசத்தை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் ஏற்கனவே பேருபதேசம் எனும் மகா உபதேசத்தில் 9 பகுதிகளை பார்த்த நாம் இன்று 10வது பகுதிக்குள் பிரவேசம் செய்கிறோம். பெருமானாரின் கடைசி வார்த்தைகளாக, கடைசி பொக்கிஷமாக நமக்கு கிடைத்த பேருபதேசத்தில் பெருமானார் இவ்வாறாக தொடர்கிறார். ஆதலால் நீங்கள் இந்த முயற்சியில் இருங்கள். எந்த முயற்சியில் இருங்கள்? தெய்வத்தை அடைய வேண்டும் என்கின்ற முயற்சியில் இருங்கள் என்று பெருமானார் சொல்லியிருக்கிறார். பேருபதேசத்தின் இந்த 10வது பகுதியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் இதற்கு முன்பாக வெளியிடப்பட்ட 9 பகுதிகளையும் பார்த்துவிட்டு 10வது பகுதியை பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதன் தொடர்ச்சி உங்களுக்கு எளிமையாக புரியும். மேலும் பெருமானார் சொல்கிறார், 2.5 வருஷமாக நான் சொல்லிக் கொண்டு வந்தேன், இனி சொல்பவர்கள் சில நாள் தடைப்பட்டிருப்பார்கள் அப்படின்னு பெருமானார் சொல்றாங்க. அப்போ பெருமானார் சொல்லிய பேருபதேசம்தான் நமக்கு கிடைத்திருக்கிறதே ஒழிய, பேருபதேசத்தை நிகழ்த்துவதற்கு முன்பாக பெருமானார் 1870களின் பிற்பகுதியிலேயே பெருமானார் மேட்டுக்குப்பம் சென்று விடுகிறார். அப்போ மேட்டுக்குப்பம் என்கின்ற சித்தி வளாகத்தில் தொடர்ந்து 2.5 வருடங்களாக பெருமானார் பல்வேறு உபதேசங்களை வழங்கியிருக்கிறார். அப்படி 2.5 ஆண்டுகளாக தொடர்ந்து சொல்லியும் யாரும் சன்மார்க்கத்தின் முழுமையான உண்மையை புரிந்து கொள்ளாத காரணத்தினால் கடைசி முயற்சியாக பெருமானார் இந்த பேருபதேசத்தை கையில் எடுக்கிறார். நீங்கள் கவனித்து பாருங்கள், ஒரே ஒரு பேருபதேசத்திலேயே இத்தனை பொக்கிஷங்கள் இருக்கிறதே, அப்படி என்றால் அதற்கு முன்பாக 2.5 வருடங்களாக பெருமானார் தொடர்ந்து உபதேசம் செய்திருக்கிறாரே, அந்த உபதேசங்களில் எவ்வளவு விடயங்களை பெருமானார் சொல்லியிருப்பார்? அதை குறிப்பு எடுத்தார்களா இல்லையா என்பது கூட நமக்கு தெரியவில்லை. ஒரு சிலர் குறிப்பெடுத்திருக்கலாம், அந்த குறிப்பும் நமக்கு கிடைக்கவில்லை. நாம் அந்த வகையில் துரதிர்ஷ்டவாளிகளாகத்தான் இருக்கின்றோம்.
ஏனென்றால் ஒரு பேருபதேசத்தில் இவ்வளவு உண்மை கிடைக்கிறது என்று சொன்னால் 2.5 வருடங்களாக செய்த உபதேசம் குறிப்பாக நமக்கு கிடைத்திருக்கும் என்று சொன்னால் இறைவனின் பல்வேறு நிலை உண்மைகளையும் பெருமானார் செய்த தவத்தின் பயன்களையும் நாம் பெற்றிருப்போம். ஆனால் அவை நமக்கு கிடைக்கவில்லை. அதை சொல்லிவிட்டு பெருமானார் சொல்கிறார், இனி சொல்பவர்கள் சில நாள் தடைப்பட்டு இருப்பார்கள். ஆம், உண்மைதான். 1874ஆம் ஆண்டு பெருமானார் திருக்காப்பிட்டுக் கொண்ட பின்பு அதன் பிறகு ஞான சபையிலோ சித்தி வளாகத்திலோ எங்கும் வழிபாடு நடைபெற்றதா என்பதற்கான குறிப்புகள் எதுவும் கிடைக்கப்பெறவில்லை. பெருமானார் ஞான சபையை பூட்டி சாவியை எடுத்துக்கொண்டு சென்று விட்டார் என்றே உண்மையான தகவல் ஒன்றும் இருக்கிறது. அதன் பிறகு ஞான சபையில் பெருமானார் திருக்காப்பிட்டுக் கொண்ட பின்பு 7 ஆண்டுகளுக்கு ஞான சபை பூட்டித்தான் இருந்தது என்றும் அதில் எந்த விதமான வழிபாடும் நடைபெறவில்லை என்றும் நமக்கு தகவல் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. ஒரு வகையில் தர்மசாலை மட்டுமே தொடர்ந்து இயங்கி வந்ததே ஒழிய மேட்டுக்குப்பம் என சித்தி வளாகத்தில் பெருமானார் வழிபாடு செய்திருந்ததாக ஒரு குறிப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. அங்கு 2 பெட்டிகளை பெருமானார் வைத்திருந்திருக்கிறார். அதில் ஒரு பெட்டிக்கு பெருமானார் தினந்தோறும் வழிபாடு செய்வது உண்டு என்கின்ற தகவலும் உண்டு. அந்த 2 பெட்டிகளும் தான் இப்பொழுது ஞான சபையில் சிற்சபை பொற்சபை என்று 2 அறைகள் இருக்கிறது அல்லவா, அந்த 2 அறைகளிலும் அந்த பெட்டியை வைத்து அதற்கு மேல் சிமெண்டை போட்டு பூசிவிட்டார்கள். ஆகவே பெருமானார் திருக்காப்பிட்டு கொண்ட பின்பு சில வருடங்களுக்கு பெருமானார் கொடுத்த சுத்த சன்மார்க்கத்தை பற்றி பேசுபவர்கள் யாரும் இல்லை, அதை பற்றி பேசவும் இல்லை. அதன் பிற்பாடுதான் மீண்டும் பெருமானார் நமக்கு கொடுத்த சுத்த சன்மார்க்கத்தை தொடர்ந்து பேசிக்கொண்டே வருகிறார்கள், என்னையும் சேர்த்து. ஆகவே சில காலம் தடைபட்டு இருப்பார்கள். நீங்கள் இதுவரைக்கும் இருந்தது போல் இராதீர்கள். இது கடைசி வார்த்தை. அப்ப பெருமானார் தெளிவாக முடிவு செய்து விடுகிறார். இனிமேல் தோன்றும் துணையாக இருந்து இவர்களுக்கு உபதேசம் செய்வது இல்லை என்று பெருமானார் முடிவு செய்துவிட்ட காரணத்தினால் இது கடைசி வார்த்தை என்று பெருமானார் கொடுக்கிறார். இது முதல் கொஞ்ச காலம் சாலைக்கு போகின்ற வரைக்கும் ஜாக்கிரதையாக மேற் சொன்ன பிரகாரம் விசாரம் செய்து கொண்டிருங்கள் அப்படின்னு பெருமானார் சொல்றாங்க. இந்த சாலைக்கு போவது அப்படிங்கிறத மூன்றாவது முறையாக பெருமானார் பயன்படுத்துகிறார். ஆனால் இந்த இடத்தில் இறைவன் சாலைக்கு போவதாக குறிப்பு வரவில்லை. இது முதல் கொஞ்ச காலம் சாலைக்கு போகின்ற வரைக்கும், ஒருவேளை மேட்டுக்குப்பத்திலிருந்து இறைவன் தான் சாலைக்கு போகிறானா அல்லது ஐயாவே தர்மசாலைக்கு போகிறாரா என்பது நமக்கு தெரியவில்லை. ஆனால் தர்மசாலையில் இருந்தாலும் மேட்டுக்குப்பம் சித்தி வளாகத்தில் இருந்தாலும் ஞான சபையில் இருந்தாலும் வேறு எங்கு இருந்தாலும் உங்கள் இல்லத்தில் இருந்தாலும் எனது இல்லத்தில் இருந்தாலும் எல்லோருக்கும் தெரியும்படி பகிரங்கமாக வெளிப்படுவது இல்லை என்கின்ற முடிவை மட்டும் பெருமானார் எடுத்திருக்கிறார் என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது.
மேலும் சமய மதங்களில் தெய்வத்தினது உண்மையை குழுவுக்குறியாக குறித்து அக்குறிப்பையும் வெளிப்படையாக காட்டாது சிவாய நம என்றும் நமச்சிவாய என்றும் இது போன்று அனந்த வர்ணங்களை சேர்த்து 1, 2, 3, 5, 6, 8, 10, 13, 15, 16, 24 முதலிய சங்கையில் மந்திரங்களாக அமைத்து வழங்கி வருவிக்க விட்டு நடந்து வருகிறது. அதாவது பெருமானார் மந்திரங்களை பத்தி நமக்கு சொல்லிட்டு வர்றாங்க. அதாவது சமய தெய்வங்களுடைய உண்மையை பத்தி குழுவுக்குரியாதான் சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த குழுவுக்கு மட்டும்தான் இது மாதிரி சொல்லியிருக்கிறாங்க, அதை வெளிப்படையா சொல்லல. வெளிப்படையா சொல்லாது மட்டும் இல்லாம சிவாய நம, நமச்சிவாய இப்படி ஒவ்வொரு சமயங்களையும் மந்திரங்களை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதுல கடைசியா பெருமானார் சொல்வது 24 மந்திரம் அப்படின்னு சொல்றாங்க. 24 சங்கையில், அந்த எழுத்துக்களை சங்கைகள் சொல்வது உண்டு. 24 சங்கையில் அமைக்கப்பட்ட மந்திரம் எதுன்னு கேட்டீங்கன்னா காயத்ரி மந்திரம். அந்த மந்திரம் தான் இருக்கிறதுலேயே பெருமானார் சொன்ன மகா மந்திரத்திற்கு முன்பு வரைக்கும் 24 சங்கையில் அமைக்கப்பட்ட காயத்ரி மந்திரம் தான் பெரிய மந்திரமாக இருந்தது. அவ்வ மந்திரங்களின் அர்த்தம் பலவாக விரியும். ஆதலால் நாம் அடைய வேண்டுவது முடிவான ஆன்ம லாபமாகிய சிவானுபவமே அன்றி வேறில்லை. பெருமான் என்ன சொல்றாங்கன்னா, சமய தெய்வத்தினுடைய உண்மையை என்னன்னு குழுவுக்குரியாதான் சொல்லியிருக்காங்க, அது வெளிப்படையாகவும் சொல்லல. அது மட்டும் இல்ல, அதெல்லாம் அடையிறதுக்கு மந்திரங்களை கொடுத்திருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு மந்திரத்திலையும் நீங்க பயிற்சி பண்ணீங்கன்னா அதனுடைய அனுபவங்கள் இருக்குது. அது பல பலவா விரிஞ்சிட்டு போகவே ஒழிய நாம் அடைய வேண்டியது என்ன? நாம் அடைய வேண்டியது சிவானுபவம் என்கின்ற ஆன்ம லாபம்தான். அந்த ஆன்ம லாபத்தை முழுமையாக அடைவதற்கு இந்த மந்திரங்கள் உதவி செய்யாது அப்படி பெருமானார் சொல்றதுனால அந்த மந்திரங்களை பற்றி அது பலவாக விரியும் அப்படி பெருமானார் சொல்லிட்டாங்க. மேலும் இங்குள்ள எவர்க்கும் சொர்க்க நரக விசாரமும் இல்லை. இப்ப சமயங்கள்ல சொர்க்கம் இருக்கு, நரகம் இருக்கு, தவறு செய்யறவங்க நரகத்துக்கு போவாங்க, புண்ணியம் செஞ்சவங்க சொர்க்கத்துக்கு போறாங்க சொல்றாங்க இல்லையா? சுத்த சன்மார்க்கத்தில் பயிற்சி எடுப்பவர்களுக்கு சொர்க்கம் நரகம் அப்படிங்கிற எதுவுமே கிடையாது. ஏனென்றால் உண்மையிலேயே அப்படி கிடையாது. சொர்க்க நரக விசாரம் இல்லை. சொர்க்க நரக விசாரம் உள்ளவர்கள் தங்கள் கருத்தின்படி பல வகை சாதனங்களை செய்து அற்ப பிரயோஜனத்தை பெற்று முடிவில் தடைபட்டு திருவருட் துணையால் கருணை நன்முயற்சி எடுத்துக்கொண்டு பின் முடிவான சித்தி இன்பத்தை பெறுவார்கள். அதனால சொர்க்க நரகம்லாம் ஒண்ணும் இல்லப்பா. ஒருவேளை சொர்க்க நரகம் இருக்குன்னு நினைச்சு அதை அடைவதற்காக, சொர்க்கத்தை அடைவதற்காக தங்கள் கருத்தின்படி பல வகையான சாதனங்களை, ஏன்னா பல்வேறு விதமான சாதனங்கள் கொடுக்குறாங்க, தியானம் அதெல்லாம் நிறைய சாதனங்களை கொடுக்குறாங்க. அப்படியெல்லாம் பயிற்சி பண்றவங்க எல்லாம் தடைபட்டு ஒரு நிலை வரைக்கும் போகலாம், முடிவான இன்பத்தை அடைய முடியாது, தடைபட்டு நின்றுடுவாங்க. அதன் பிறகு திரும்பவும் திருவருள் துணையால், இறைவனுடைய துணையால் கருணை நன்முயற்சி எடுத்துக்கொண்டு, பாருங்க நன்முயற்சின்னு சொல்லல பெருமானார், கருணை நன்முயற்சின்னு சொல்றாங்க. கருணை என்பது ஜீவகாருண்யம், தயவு. அந்த கருணை நன்முயற்சியை எடுத்து பெற்றுக்கொண்டு பின் முடிவான சித்தி இன்பத்தை பெறுவார்கள். ஒருவேளை சமயங்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சாதனங்களின் படி பயிற்சி எடுத்தால் அவர்கள் தடைபடுவார்கள். அவர்களுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலையில் மரணம்தான் வரும். அவர்கள் அடுத்தடுத்த பிறவிகளை எடுக்கின்ற பொழுது சுத்த சன்மார்க்கத்தில் பிறந்து இறைவனின் அருளால், பார்த்துக்கோங்க, இறைவனின் அருளால் சுத்த சன்மார்க்கத்தில் பிறந்து முடிவான சித்தி இன்பத்தை பெறுவார்கள். ஆனால் இஃது அருமை, இது கொஞ்சம் கடினம், இது கடினம்னே பெருமானார் சொல்றாங்க. அதனால இப்பவே உங்களுக்கு தெளிவா தெரியுது இல்லையா, நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு தப்பா சொல்றேன். அதனால அந்த சமயம், மதம், சொர்க்கம், நரகம், நீ ஏற்கனவே சொன்ன 24 சங்கைகள் அமைக்கப்பட்ட மந்திரங்கள், இதிலெல்லாம் பயிற்சி செஞ்சுக்கிட்டு உங்க காலத்தை வீணாக்க வேண்டாம் என்று பெருமானார் சொல்லியிருக்கிறார். அதற்கடுத்து பேருபதேசத்தின் இருதயம் போன்ற பகுதிக்கு நம்ம நுழைய போறோம். இத்தருணம் ஆண்டவர் எல்லாவற்றையும் நீக்கி எல்லோரும் மேலான இன்பத்தை அடையும் பொருட்டு முடிவான இன்ப அனுபவத்திற்கு சாதக சகாயமான திருவருள் மகா வாக்கிய திருமந்திரத்தை தமது உண்மையை வெளிப்படும் மகா மந்திர வாக்கியத்தை எனக்கு வெளியிட்ட அவ்வண்ணம். இதுவரைக்கும் நிறுத்திட்டு நம்ம போகலாம். அதனால நீங்க எல்லாத்தையும் விட்டுடுங்க. ஆண்டவர் இப்பொழுது எல்லாத்தையும் நீக்கிட்டார். எல்லாத்தையும் நீக்கிட்டார்னா என்ன அர்த்தம்? பெருமானார் மூலமாக நமக்கு எல்லா விதமான உண்மைகளும் தெரிந்து விட்டது. அதனால் நாம மேலான இன்பத்தை அடையணும். அதற்கு இறைவன் என்ன பண்றான்? முடிவான இன்ப அனுபவத்திற்கு, முடிவான இன்ப அனுபவம் என்ன? ஆன்ம லாபம். ஆன்ம லாபம்ங்கிறது என்ன? மரணமிலா பெருவாழ்வு. ஏன்னா இந்த ஆன்மா இந்த தேகத்தை விட்டு போகக்கூடாது, போயிட்டா மரணம் வந்துருது இல்லையா? அப்போ அந்த முடிவான இன்ப அனுபவத்திற்கு சாதக சகாயமான திருவருள் மகா வாக்கிய திருமந்திரத்தை பெருமானார் ஒரு மந்திரத்தை எடுத்துக்கொண்டு வருகிறார்.
இதுவரைக்கும் சொன்ன மந்திரங்கள் எல்லாம் குழுவுக்குறியா சொல்லி இருக்காங்க. ஆனா நான் சொல்ல போற மந்திரம் எப்படிப்பட்டதுன்னா, இன்ப அனுபவத்தை பெறுவதற்கு சாதகமாகவும் சகாயமாகவும் இருக்கக்கூடிய திருவருள் மகாவாக்கிய திருமந்திரத்தை தமது உண்மையை வெளிப்பட காட்டும் மகாமந்திர வாக்கியத்தை. அப்ப இந்த மகாமந்திர வாக்கியம், பெருமானார் சொல்ல போகக்கூடிய மகாமந்திர வாக்கியம் இறைவனுடைய உண்மையை வெளிப்பட சொல்ல போகிறது. ஏற்கனவே சொன்ன மந்திரங்கள் எல்லாம் குழுவுக்குறியாக மறைத்து சொல்லப்பட்டிருக்கிறது. பெருமானார் தெளிவாக சொல்கிறார், வெளிப்பட காட்டும் மகா மந்திர வாக்கியத்தை எனக்கு வெளியிட்ட அவ்வண்ணம். இறைவன் பெருமானாருக்கு சொல்லிட்டான், வந்து மந்திரத்தை கொடுத்து இது என்னுடைய உண்மையை வெளிப்பட சொல்லும்பா, அதை நீ சொல்லு அப்படின்னு இறைவன் சொன்ன காரணத்தினால் வெளியிட்ட அவ்வண்ணம், எனக்கு வெளியிட்ட அவ்வண்ணம் எனது மெய் அறிவின் கண் அனுபவித்து எழுந்த உண்மை அறிவு அனுபவ ஆனந்த இன்பத்தை. அதாவது என்னுடைய மெய்யில அறிவின் கண் பெருமானாரின் தேகத்திற்குள் உண்மையான அறிவில் எழுந்த, எப்படி எழுந்த, அனுபவித்து எழுந்த. பெருமானார் சொல்ற மகாமந்திரம் என்பது பெருமானார் அனுபவித்த மந்திரம். அது இறைவனுடைய உண்மையை சொல்லக்கூடிய மந்திரம். ஆனா பெருமானார் சொல்கிறார் அனுபவித்து எழுந்த. என்ன பெருமானார் ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கிறார்? இறைவன் அனுபவப்பட வேண்டியவன். இறைவன் மனித தேகத்தில் அனுபவமாகத்தான் இருப்பான், வெறும் வார்த்தைகளாக இறைவன் இருக்க மாட்டான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. மகாமந்திரத்துக்குள்ள போறோம். மகாமந்திரத்துக்கு பெருமானார் கொடுக்கக்கூடிய பொருள், என்னுடைய மெய்யில் அறிவில் நான் அனுபவித்து எழுந்த, உண்மை அறிவு அனுபவ ஆனந்த இன்பத்தை நீங்கள் எல்லாவரும். நான் என்னெல்லாம் அந்த மந்திரத்து மூலம் தெரிஞ்சுக்கிட்டேன்னா, உண்மை தெரிந்தது, அறிவு விளங்கியது, அனுபவம் கிடைத்தது, அனுபவத்தின் வாயிலாக ஆனந்தம் கிடைத்தது, ஆனந்தத்தின் வாயிலாக ஒப்பற்ற பேர் இன்பம் கிடைத்தது. உண்மை அறிவு அனுபவ ஆனந்த இன்பத்தை நீங்கள் எல்லாவரும், நீங்க எல்லாரும் என் போல் நான் எப்படி உண்மையாக அறிவாக அனுபவமாக ஆனந்தமாக இன்பமாக அந்த மந்திரத்தை அனுபவித்தேனோ அதுபோல் என்னை போல் நீங்களும் ஐயம் திரிவு மயக்கம் இன்றி அடைய என்னுள்ளே எழுந்து பொங்கிய, என்ன போல எந்த விதமான சந்தேகமும் இல்லாம மயக்கமும் இல்லாம குற்றமும் இல்லாம நீங்க எல்லோரும் அடையணுங்கிறதுக்காக நான் ஏன் சொன்னேன் தெரியுமா? பெருமானாருக்கு இறைவனுடைய உண்மை தெரிந்து விட்டது. பெருமானார் அந்த அறிவிலும் அனுபவத்திலும் ஆனந்தத்திலும் இருந்தார். ஆனால் ஏன் அதை நமக்கு சொல்றாருன்னா, என்னுள் எழுந்து பொங்கிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையை பற்றி குறிப்பித்தேன், குறிப்பிக்கின்றேன், குறிப்பிப்பேன். ஆண்டவன் எனக்குள் அனுபவமாக இருந்தான்ப்பா, அந்த அனுபவத்தை வெளிப்பட காட்டினான்ப்பா. அந்த வெளிப்பட காட்டின மந்திரத்தை நீங்களும் அடையணுங்கிறதுக்காக. நீங்க ஏன் அடையணும் தெரியுமா? நீங்களும் நானும் உங்களுக்கும் எனக்கும் ஒரு உரிமை இருக்கு. என்ன உரிமைனா அது ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை. அந்த ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை உங்களுக்கும் எனக்கும் இருக்கிறதுனால, நீங்கள்லாம் என்னுடைய சகோதர சகோதரிகளாக இருக்கிறதுனால அந்த மகாமந்திரத்தை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன், சொல்லிக்கொண்டு இருப்பேன், தொடர்ந்து சொல்லுவேன்னு பெருமானார் சொல்லி நமது ஆண்டவர் கட்டளையிட்டது யாதெனில், நமக்கு முன் சாதனம் கருணை ஆதலினாலே ஆண்டவர் முதல் சாதனமாக அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்னும் திருமந்திரத்தை வெளிப்படையாக எடுத்து கொண்டார். பெருமானார் திருவாய் மலர்ந்தருளி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அத்தனி அருட்பெருஞ்சோதி என்கின்ற மகாமந்திரத்தை பெருமானார் அவருடைய தேகத்தில் அவருடைய அறிவில் உண்மையாக அறிவாக அனுபவமாக ஆனந்தமாக இன்பமாக அடைந்ததை நாமும் அடைய வேண்டும் என்பதற்காக இந்த மகாமந்திர திருவாக்கியத்தை நமக்கு எடுத்து கொடுத்திருக்கிறார். பேருபதேசத்தின் இருதயம் போன்ற இந்த பகுதியை நாம் உண்மையாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் மகாமந்திரம் என்பதே நாம் அடைவதற்காக உருவாக்கப்பட்ட மந்திரம். மகாமந்திரம் என்பது அனுபவம். அது வெறும் வார்த்தைகளாக மட்டும் சொல்வதற்காக உருவாக்கப்பட்டது இல்லை. மகாமந்திரத்தை வெறுமனே ஜெபித்துக் கொண்டிருந்தால் மட்டும் போதாது, ஜெபிக்க வேண்டும், சொல்ல வேண்டும் மகாமந்திரத்தை. ஆனால் அது உண்மையில் என்ன என்று கேட்டால் பெருமானாருக்குள் அனுபவமாக கிடைத்தது. இறைவன் அனுபவமாக காரியப்பட்டான், வெளிப்பட எடுத்துக்கொண்டான், வெளிப்பட சொல்ல நம் பெருமானாருக்கு சொன்னான். நம்மேல் பெருமானாருக்கு இருந்த ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை என்னும் கருணையினால், ஆண்டவன் கருணை இருக்கின்ற இடத்தில் இருக்கின்றதனால், ஆண்டவனுடைய முதல் சாதனமாக கருணை இருப்பதனால் இந்த மகா மந்திரத்தை நமக்கு கொடுத்துள்ளார் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.